தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை அவர்கள், மூத்த தலைவர்கள் என்னோடு கருநாகராஜன், பிரமீளா சம்பத் அக்கா, சகோதரர் அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் எல்லோரும் இங்கே வந்து மரியாதைக்குரிய நம்முடைய கேப்டன் அவர்கள் இப்ப கடவுளா நம்ம முன்னாடி இருக்கிறாங்க. ஓராண்டு காலம் கடந்து விட்டது என்பதை மனது ஏற்க மறுக்கிறது. ஓராண்டு கழித்து கேப்டன் ஆலயத்துல அவருக்கான குரு பூஜை விழாவில கட்சியின் சார்பாக இங்கே பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் கட்டுக்கடங்காத தொண்டர்கள், அவரை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், அவருக்கு விருப்பமானவர்கள், அவர்களுடைய அலைகளை நாம் இங்க கேட்கிறோம். எந்த அளவுக்கு அவருடைய எண்ண ஓட்டம் கேப்டன் மீது இருக்கு. ஆனால் நாங்கள் இப்போதும் வேடிக்கை வேண்டிக் கொள்வது, கேப்டன் அவருடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். தொடர்ந்து தமிழகத்தினுடைய வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்வதாக அது இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அதே நேரத்தில் புதிதாக கேப்டன் ஐயாவை பத்தி நாங்கள் எதுவும் இங்க சொல்ல போறதில்லை. ஐம்பத்தி நான்கு புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியவர், எதையும் கூட யோசிக்காம அள்ளி அள்ளி கொடுத்தவங்க. தமிழகத்துல ஒரு மாற்று சக்தி அரசியலை ஜெயிக்க முடியும் என்பதை முதன்முறையாக நமக்கு உணர்த்தியவர். அவருடைய வழிகாட்டுதல் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுதல். வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்துல முதலாம் ஆண்டு இந்த குரு பூஜை விழாவினுடைய வாழ்த்துக்களையும், அதே நேரத்துல பிரிந்திருக்கக்கூடிய கேப்டன் என்று கடவுளாக நம்மோடு இருக்கின்றார்கள், அவருடைய அருள் எப்பொழுதும் கிடைக்கும் என்றும் இங்க இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும், குறிப்பாக தேமுதிகவினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அக்கா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், இரண்டு அற்புதமான புதல்வர்கள் அண்ணன் சுதீஷ் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் நாங்கள் சந்தித்து பேசி வந்திருக்கின்றோம். நல்லது நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கு நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு.
தேமுதிக சார்பில் இன்னைக்கு பேரணி வந்து முடிவு பண்றாங்க. ஆனா காவல்துறையிட்ட இருபது நாளுக்கு முன்பே லெட்டர் கொடுத்தோம். நேற்று மாலை வந்து அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி லெட்டர் கொடுக்குறாங்க.
அது உண்மைதாங்கன்னா, சுதீஷ் அண்ணா அவர்கள் நம்ம அலுவலகத்துக்கு வந்த பொழுது அன்னைக்கே சொன்னாங்க, டிசிபி தலைமையில ஒரு கமிட்டி மீட்டிங் நடந்துச்சு. அன்னைக்கே அந்த பிளான் எல்லாம் சொன்னாங்க, ஒரு கிலோமீட்டர் தூரம் பேரணி இருக்கும், அதன் பிறகு நீங்களா வரணும்னு. அவங்க அழைப்புதல் கொடுக்கும் பொழுதே பேரணி இருக்கும், இந்த நேரத்துக்கு வாங்கன்னு சுதீஷ் அண்ணன் கட்சியிலிருந்து சொன்னாங்க. அப்படி இருந்து கூட ஆச்சரியம் அளிக்கிறது, இந்த நிகழ்வுக்கு ஒரு நாள் முன்பு சாயங்காலம் தொண்டர்கள் எல்லாம் தயாராயிட்டாங்க, எல்லா இடத்துல இருந்து வண்டியில வர்றாங்க. ஒரு இரவுக்கு முன்னால் அனுமதி மறுப்புன்னு சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது, முதல்லயே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு தமிழக காவல்துறையை பொறுத்தவரை ஒரு நாள் நைட்ல சொன்னா தான் அவங்க எப்படி கோர்ட்டுக்கு போவாங்க, எப்படி அனுமதி வாங்குவாங்க, அதை பாத்திரலாம் என்பதற்காக கொடுக்கப்பட்டது போல் தெரிகிறது. அதனால் இதை நாங்கள் கண்டிக்கின்றோம். முதலாம் குரு பூஜை விழாவுக்கு ஒரு கிலோமீட்டர் பேரணி கேட்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம வர்றாங்க. இத்தனை தொண்டர்கள் இங்க இருக்கிறாங்க. இத்தனை தொண்டர்களை நீங்க ஒரு பேரணியில அமைதியான வழியில கொண்டு வந்துட்டாவே பாதி பிரச்சனை முடிஞ்சது. எல்லாரும் வந்து அமைதியா பார்த்துட்டு போயிருவாங்க. அதற்கும் வழி கொடுக்கலன்னா தொண்டர்கள் எல்லோரும் சிதறி சிதறி வெளியே இருக்கிறாங்க. அதனால் காவல்துறை இன்னும் கொஞ்சம் அதை பெட்டரா ஹேண்டில் பண்ணிருக்கணும், அதை சரியா ஹேண்டில் பண்ணல. ஆனால் எங்களுடைய வன்மையான கண்டனங்களையும் நாங்கள் பதிவு செய்கின்றோம்.
நான் பழிவாங்கும் நோக்கம் என்று சொல்வதை விட அதை தாண்டி இன்னும் நான் பாக்குறேங்க அண்ணா. முதலாம் குரு பூஜை தமிழ்நாடு முழுவதும் வர்றாங்க. ஒரு கிலோமீட்டர் பேரணி. அவங்க அந்த நகரம் முழுவதும் போகணும், ஐம்பது கிலோமீட்டர் போகணும்லாம் கேட்கல, ஒரு கிலோமீட்டர் கேட்கறாங்க. அது அந்த பாலத்து மேல ஏறி இறங்கணும், டிராபிக் அழகா டைவர்ட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லாம பண்ணலாம். ஆனால் நிச்சயமாக இது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியாகத்தான் நாங்க பார்க்கிறோம். அது முதலமைச்சருக்கே போய் பத்திரிகை கொடுக்குறாங்க. இது முதலமைச்சருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் கூட அது சரிவர நடத்தாம இருக்கிறாங்க. காவல்துறையை பொறுத்தவரை நிறைய தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆளுங்கட்சியினுடைய அந்த அத்துமீறல் வந்து இன்னைக்கு காவல்துறையினுடைய கைகளை கட்டி போட்டிருக்கிறாங்க. அதனால் காவல்துறை இனியாவது தன்னை தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள் காவல்துறை. நன்றிங்க. இங்கிலீஷ் அண்ணா, உங்க மைக் எங்கண்ணா இருக்கு? மைக் இங்க இருக்கா? English. Today is the first anniversary of our beloved Captain Sri Vijayakanth அவர்கள், a man who always stood for the masses, who has introduced fifty-four directors to Tamil cinema, who always took extreme care and well-being about the people who are part of the film industry. He has done many hats, and one of the most important being the head of a political party. He has shown in Tamil Nadu a third force is possible. So today our former governor Tamilisai Akka, myself, and all the leaders who have come here to pay homage to Captain Vijayakanth on the first anniversary in the Captain Alayam.